ஐடால கல்யாணம் கழிச்சு நான் ஏது சுகம் கண்டு இடியே கெட்டிலும் ஆமா டீக்கட்டல்ல ஈடா இருக்குது டீய கட்டி இருக்குது கேலி செய்யடா என்னடி கேலி செஞ்சா கோவத்துக்குறா அப்புறம் கேலி செய்யடா டீயேடா நான் சொல்றேன் தொடேன்டா என்னடி தொட்டா வரதா அப்புறம் தொடேன்டா சொல்றேன் நான் இந்த பாரு இந்த மெக்கானிக் இந்த ஊர்ல இருக்கிற நல்லா தெரியும் லாரிய கூட நான் அந்த மேரியோடே பண்ண மாட்டேன் நீ போகவே மாட்டேன் இது சத்தியம் சத்தியம் ரெண்டு பேருக்கும் டீ நீ என்ன வந்து நீங்க வாடா பாத்து ரொம்ப கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நீ ஒரு

அவனை பிடித்து கொடுப்பவருக்கு லட்ச ரூபாய் அன்பளிப்பு ஐயோ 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 லட்ச ரூபாயாமே ஐயோ லட்ச ரூபாய் கிடைச்சதுன்னா மேரி குட்டிக்கு நகையா பூட்டி அழகு பார்த்தவனே ஐயோ அடே பம்பாய் மேலு நீ எங்கடா அலைகிற அடே இருக்கிற இடத்தை சொல்லுடா ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுக்கலாம் ஐம்பதனாயிரம் ஐம்பதனாயிரம் சாமியார் வேசல அலைகிறானாமே துபாய்க்கு போற கள்ள தொழில் எல்லாம் நீங்க தான் ஏற்பாடு பண்றதா கேள்விப்பட்டேன் நம்மள மறந்துடாங்க எப்ப புறப்படுதுங்க கப்பலு

இன்னொரு ஜாதி பொண்ண கட்டிட்டான்னு சொன்னீங்களே நீங்க நேர்ல போய் பாருங்கடா அவ ஒரு அருந்ததி அவ ஒரு மலாயினி அவ ஒரு தாவித்ரி இந்த மூணையும் மொத்தம் அந்த மேல்கிட்ட பாக்கலான்னு உன்னை பத்தி பேருமையா சொல்லுவான் அங்கதோ ஒரு கூட்டு இந்த அப்புறத்தை சுட்டு போட்டுட்டேன்னா விருந்து முடிஞ்சது அதோட பரிமாறும் போது பொய்யலை போட்டுன்னு போடாம அப்புறத்தை கொண்டு வீசாம கொஞ்சம் அடக்கமா மரியாதையா செய்யணும் செய்யும் அதோட நாவம் புருஷன்

மெயின் குழம்பா இது இல்ல தேவி குழம்பு உங்க அப்பா வந்து கட்டா போது கொஞ்சம் அழிஞ்சு நாய்ப்பா போக என்ன பாட்ட நீங்க போய் போல பாரு என்னங்க கொண்டு வரும் பனிவேன் அணிவு மட்டுமா நண்பா என்னும் நண்பா ரொம்ப கவனி என்ன நண்பா அணக்கமான பண்ண நானே தெய்வம் சொல்லி விரட்டி உள்ள

அண்ணா என்ன பண்ணுறீங்க அந்த நம்பர் நான் அப்ப போய் இருக்கு இந்தாங்க பா ஏ வர மீ இப்படி மான மாதிரி கையில ஒரு பூ செண்ட தான் பாக்கி இது பிடிச்சுக்கோ அண்ணா அண்ணா இந்த ஸ்நேகிதனா பராலிக்காரன் பாரதே ஆனா இனியாரான பரதேசி மூணு மணிக்கு வந்தானோ இந்த கோடலை அது